பொள்ளாச்சியை அடுத்துள்ள கிணத்துக்கடவு அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமெரிக்கா இந்திய பவுண்டேஷன் சார்பில் ஸ்டெம் கண்டுபிடிப்பு மற்றும் கற்றல் மையம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் இஸ்ரோ விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை ஆகியோர் கலந்து கொண்டு மையத்தை திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் மாணவர்கள் இடையே உரையாற்றிய அமைச்சர் அன்பில் மகேஷ், சமுதாயத்தில் என்ன கற்றுக்கொண்டோமோ அதை திருப்பி சமுதாயத்திற்கு கொடுக்க வேண்டும் என்பது நமது கடமை. நாம் படித்தோம், நாம் சம்பாதித்தோம், நன்றாக இருக்கிறோம் என்று எண்ணாமல் இந்த சமுதாயத்திற்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை நினைக்கும் மாணவர்களாக உருவாக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் அவர், பாடம் நடத்தி கொண்டே இருந்தால் சலிப்பு ஏற்படும். இதனால் கற்றல் திறனை, செயல்திறனை அதிகரிக்க வேண்டும். அதற்கு மாணவர்களின் முழு ஒத்துழைப்பு தேவை. கற்றல் திறன் அதிகரித்தால் தேர்வு எழுதும்போது உதவியாக இருக்கும். பள்ளிக்கூடம் என்பது உங்கள் சந்தேகத்தை தீர்த்துக் கொள்ளும் இடமாக இருக்க வேண்டும் என்று கூறினார். இந்த விழாவில் கிணத்துக்கடவு பேரூராட்சி தலைவர் கதிர்வேல், மாவட்ட ஊராட்சி கவுன்சிலர் ராஜன், கிணத்துக்கடவு நகர திமுக செயலாளர் கனகராஜ், பள்ளி மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், பள்ளி படிப்பு அவசியம்தான், பள்ளியில் வாங்குற மார்க் அவசியம்தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. அதே நேரத்தில் உங்களுக்கான தனி அறிவை, தனி திறமையை வளர்த்து கொள்கின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்க வேண்டும். வெறுமனே எங்களுக்கு எக்ஸ்பெரிமெண்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ற அந்த குழந்தைங்க மட்டுமல்ல, அந்த ஒவ்வொரு குழந்தைகள் தான் மற்ற குழந்தைங்களுக்கு ஒரு அம்பாசிடர்ஸ் மாதிரி இருக்க வேண்டும். இருந்து இது ஒன்றும் கஷ்டம் கிடையாது, கவலைப்படாதீங்க, வா நான் உனக்கு சொல்லித்தரேன் என்று பக்கத்தில் இருக்கிற மாணவ செல்வங்கள் உங்க நண்பர்களையும் உங்களுடைய தங்கச்சி தம்பிகளையும் நீ அழைத்து நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் அறிவு பூட்டக்கூடியவர்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஆசிரியர்களாக மாற வேண்டும். அது எனக்கு மட்டும் கிடைச்சா பத்தாது. இங்கே எஜு ரீல்ஸ் என்று ஒன்று சொல்லியிருக்கிறாங்க ஏஎஃப்ல. ஒரு குழந்தை ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு கான்செப்டை விளக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சுமார் ஒரு ஒன் மினிட் ஒரு வீடியோ மட்டும் எடுத்து அதை உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுடைய புரிதலோட நீங்கள் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை நீங்கள் அழகாக நீங்கள் பேசுனீங்கன்னா அதை உடனடியாக இங்கே அது ஒளிபரப்பப்படும். இங்கே மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு பள்ளி மாணவ செல்வங்களும் அது பயனுள்ளதாக அது இருக்கும். ஆக நாம கற்றுக்கிட்டது நமக்கு மட்டும் இருக்கக்கூடாது என்பதற்காக தான் நம்முடைய உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஐயா மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் சொன்னது போல இந்த சொசைட்டிக்கிட்ட நீ என்ன கற்றுக்கிட்டியோ அதை மீண்டும் இந்த சொசைட்டிக்கு கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. நான் படித்தேன், நான் மாதம் சம்பாதிச்சுட்டேன், நான் செட்டில் ஆகிட்டேங்கிறது கிடையாது. இந்த சொசைட்டி நம்மளை நம்பி வரக்கூடிய இந்த சமுதாயத்தை நாம் என்ன செய்ய போறோம் என்று நினைக்கக்கூடிய மாணவர்கள் செல்வங்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் மாற வேண்டும். அதுவும் ஐயா நினைவு நாளில் அந்த உறுதியை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக நீங்கள் ஒவ்வொருவரும் அதை பின்பற்ற வேண்டும் என்கின்ற என்னுடைய ஆசை.